திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தனியார் அரங்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் எஸ் ஐ ஆர் திருத்த வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான கூட்டம் மாவட்ட செயலாளர் கேசவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதற்கான பயிற்சியை திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் நேரில் விளக்கமளித்தார். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் பங்கேற்றார். தொடர்ந்து மாநில செயலாளர் மு வீரபாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்த போது தெரிவித்ததாவது:
ஒட்டி நேற்று இரவு news tamil சேனலில் ஆர்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, மறைந்த முன்னாள் மாவட்ட செயலாளருடைய நினைவு நாள் இன்னைக்கு. அதை முடித்துக்கொண்டு நமக்காக இப்படி ஒரு சிறப்பான ஏற்பாடை செய்து தந்து.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த கொல்ல உள்ள ஊசி வைக்கிறது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா வாட்ஸ்அப்பில் எல்லாம் இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் இதை பற்றி நிறைய தகவல்கள் வந்துச்சு, எப்படி நம்ம அந்த படிவத்தை பூர்த்தி செய்யணும்னு. அதனால கூடுமான வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இது வரைக்கும் இல்லாத ஒரு நடைமுறை. அதாவது ஏதோ பொது உடைமை கூட்டத்தோட இந்த மாதிரி கூட்டங்களில் வந்து இப்போ நாங்கள் வந்து தோழமை கட்சியிலேருந்து கலந்துக்கிறது வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு நடை.
வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட அளவிலான வாக்காளர் சிறப்பு தீவிர சீர்திருத்த வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான பிஎல் பிஎல்ஏ டூ இந்த சிறப்பு கூட்டத்தில் கட்சியினுடைய மாநில குழுவின் சார்பில் நான் பங்கேற்கிறேன். ஒன்றிய அரசு இங்கே குறுவை நெல் பாதித்த பொழுது அதனுடைய உயர் அதிகாரிகள் டெல்லியிலிருந்து வந்து சுற்றி பார்த்தார்கள், கவலையை தெரிவித்தார்கள். ஆனால் இன்னும் உரிய நிவாரணம் தரவில்லை, உரிய நிதியை தரவில்லை. இது எப்பொழுதுமே தொடர்கதையாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் இயற்கை சீற்றத்தின் போது தமிழ்நாடு பாதிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உரிய நிதியை தர மறுப்பது மட்டுமல்ல, காலதாமதப்படுத்துவது இது ஒரு கூட்டு சேவை நாட்டிற்கு நல்லதல்ல. மாநிலங்கள் தான் அதிகாரத்தை தருகிறது, மாநிலங்கள் தான் நிதியை தருகிறது. அந்த மாநிலங்கள் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்படுகிற போது உரிய நிதியை உடனடியாக தருவதற்கு ஒன்றிய அரசு தயங்குகிறது. இது நல்ல முறை அல்ல. அதே போன்று சார், இது ஏற்புடையதல்ல. இது ஆரம்ப நிலையிலேயே தோல்வியடைந்து விட்டது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாநில முதல்வர் கேட்டுக்கொண்ட பிறகும், ஒரு சட்டமன்றத்தின் ஒருமித்த தீர்மானத்திற்கு பிறகும் சார் நிறைவேற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் துடிப்பது நல்ல முறை அல்ல. இது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் என்று நாங்கள் கருதுகிறோம். பீகார் தேர்தல் ஆடுகளம் இல்லாமலே, ஆட்டக்காரர்கள் இல்லாமலே வெற்றி பெற்றது போல் இருக்கிறது. வெற்றி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது போல் இருக்கிறது.
இது உலகத்தின் தலை சிறந்த நாடக ஆசிரியர் பெர்னாட் ஷாவினுடைய கதாபாத்திரத்தில் கூட வராது இவ்வளவு அதிர்ச்சியான திருப்பங்கள். இது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது ஒன்றிய அரசு தொடுத்திருக்கிற தாக்குதலாக நாங்கள் கருதுகிறோம். உலகத்திலேயே பல அதிகப்படியான பல கோடிக்கணக்கான மக்கள் வாக்களிக்கிற நாடு நம்முடைய நாடு. இவ்வளவு அரசியல் கட்சிகள் பங்கேற்கிற நாடு இல்லை. தேர்தல் முடிவுகளை இவ்வளவு நாகரிகமாக ஏற்கிற நாடும் இல்லை. முதல் முறை பிரதான கட்சியான காங்கிரஸ் தேர்தல் முடிவுகளை ஏற்க மறுக்கிறது, ஏற்கவில்லை என்று சொல்கிறது. ஏனென்றால் தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் ஒன்றிய அரசும் கூட்டணி சேர்ந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார். இதிலே பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, ஜனநாயகம் தோல்வியடைந்திருக்கிறது. இதை எங்களால் ஏற்க இயலாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழக முதல்வருமான முதல்வர் அவர் துவக்கி இருக்கிற ஜனநாயகத்துக்கான போரில் மிக உறுதியாக இருக்கிறோம். முதல்வர் துவக்கி இருக்கிற போர் மாநில உரிமைகளுக்கான போர் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கான உரிமைகளுக்கான போர். அந்த போர் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிற போர், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாக்கிற போர். நாடாளுமன்றத்தின் நிறுவனங்கள் யாவும் சுற்றி வளைக்கப்பட்ட பெரும் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிற இந்த காலச்சூழலில் தமிழக முதல்வர் துவக்கி இருக்கிற போர் ஒன்றிய அரசுக்கு எதிரான போர், அதிகா அதிகார குவியலுக்கு எதிரான போர். எனவே இந்த போரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதுணையாக இருக்கும். அதே நேரத்தில் உழைக்கிற மக்களுடைய கோரிக்கைகள், பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. கூலி விவசாயிகள், கூலி வேலை செய்கிறவர்கள், அரசு ஊழியர்கள், இவர்களின் கோரிக்கைகளையும் தமிழா தமிழக முதல்வர் முன்னுரிமை தந்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பீகார் தேர்தல் போல் தமிழக தேர்தல் முடிவுகளும் அமையும் என்று சொல்வது ஆருடம். பீகார் பூகோள அரசியல் அல்ல, தமிழக அரசியல். தமிழக பூகோள அரசியல் என்பதே முற்றிலும் வேறு. பீகாரில் ஜாதி மத உணர்வுகளை தூண்டிவிட முடியும், தமிழ் மண்ணில் அது இயலாது. தமிழ் மண் இடதுசாரிகளால், திராவிட இயக்கங்களால், அம்பேத்கர், மகாத்மா காந்தி போன்ற கருத்தியல்களால் செதுக்கப்பட்ட பூமி தமிழ்நாடு. இது நல்லிணக்க பூமி, பண்பாட்டு பூமி. இங்கே பதற்ற அரசியலுக்கு இடமில்லை. எனவே திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வலுவாக இருப்பது என்பதை விட தமிழக மக்கள் அந்த பண்பாட்டு கூறுகளில் மிக உறுதியாக இருக்கிறார்கள். பதற்ற அரசியலை நிராகரிப்பார்கள், மதவெறியை தூண்டுகிற அரசியலை நிராகரிப்பார்கள். எனவே பீகார் வேறு, தமிழ்நாடு வேறு. பீகாரில் திமுக தலை தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி வெல்லும். மீண்டும் சொல்கிறோம், திமுக தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணி கட்சிகளை விட தமிழக மக்களின் பண்பாட்டு கூறுகள், அரசியல் தெளிவு, கூட்டி செய்வ சிந்தனை இது மிக உயர்வு. எனவே நாங்கள் வெல்வோம்.
சம்பந்தமா கணக்கெடுப்பு பண்ணாங்க, அது சம்பந்தமா வேலை நிறுத்தம் நாளைல இருந்து துவங்க போறோம்னு சொல்லி அரசு ஊழியர் சொல்லியிருக்காங்க.
அவர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். ஆரம்ப நிலையிலேயே தோல்வியடைந்து விட்டது. அவர்கள் தந்திருக்கிற பூர்த்தி செய்ய வேண்டிய ஃபார்ம் இருக்கிறது அல்லவா, அதுவே முதல் வரி துவங்கி கடைசி வரை குளறுபடியாக இருக்கிறது. படித்தவர்களை முதல்வர் சொல்வதோடு படித்தவர்களே தடுமாறுவார்கள். பாமரர்கள், எளிய மக்கள் எப்படி? இந்த முயற்சியெல்லாம் இதற்குள் ஒரு எஸ்ஐஆர் என்பதே நாங்கள் அடிக்கடி சொல்வதுண்டு. எஸ்ஐஆரை தோலுரித்தால் அதில் தேசிய குடியுரிமை சட்டம் தெரியும். அதையும் கொஞ்சம் உற்று பார்த்தா சிறுபான்மை மக்கள் தெரிவார்கள். பிறகு அகதி முகாம் தெரியும். நோக்கம் அதுதான். இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் மறுபக்கம் தேசிய குடியுரிமை, சிறுபான்மை மக்களை பாதிக்க செய்கிற சூழ்ச்சி இது. எனவே இந்த பணி கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை. முதல்வர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். முதல்வர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அதிகார வடிவம், ஆளுநர் போல் நியமிக்கப்பட்ட அதிகார வடிவம் அல்ல. எனவே ஒன்றிய அரசு, பிரதமர், தேர்தல் ஆணையம், உள்துறை அமைச்சகம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதல்வரின் குரலுக்கு செவிமடுக்க வேண்டும். எனவே இதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று இப்பொழுது நாங்கள் வலியுறுத்துகிறோம். மக்களின் கோரிக்கையின் பக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக இருக்கிறது. மக்களின் நலன் எதுவோ அதுதான். இந்த மின்சாரம் சம்பந்தப்பட்ட நீங்கள் எழுப்புகிற எல்லா கேள்விக்கும் நுகர்கிற எளிய மக்கள், நடுத்தர மக்கள், இந்த மக்களின் அருகில் இருந்து அவர்களின் கோரிக்கையை, உணர்வுகளை நாங்கள் பிரதிபலிக்கிறோம்.
வருகின்ற தேர்தலில் வந்து உங்க கட்சிக்கு வந்து கூடுதலான இடங்கள் வ- வரதுக்கான வாய்ப்பு.
அந்த சூழல் அறிந்து கூடுதலான இடங்களை நாங்கள் கேட்போம். அதை தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார் முதல்வர். இந்த ஜனநாயக தோழமை கட்சியினுடைய ஜனநாயக உரையாடலை எப்பொழுதுமே மதிக்கக்கூடியவர் தமிழக முதல்வர். அந்த வகையில் அந்த சூழலுக்கு ஏற்றபடி ஓரிரு இடங்களை நாங்கள் அதிகமாக கேட்கக்கூடும், சூழல் கருதி. ஏனென்றால் சேலத்தில் எங்களது பிரம்மாண்டமான பேரணி நீங்கள் எல்லாம் பார்த்தீர்கள், நீங்கள் எல்லாம் ஒளிபரப்பினீர்கள். தன்னியல்பில் ஆயிரக்கணக்கான மக்கள், நீங்களே அறுபதாயிரம் எழுபதாயிரம் என்று சொன்னீர்கள். இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி நாளுக்கு நாள் வளர்கிறது, அமைப்பு இருக்கிறது, எங்களுக்கு தளம் இருக்கிறது, களம் இருக்கிறது. எனவே நாங்கள் ஓரிரு இடங்கள் கூடுதலாக கேட்பதை தமிழக முதல்வர் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார். சூழல் கருதி நாங்கள் கேட்போம்.
ஆட்சியில் பங்குன்றது தமிழ்நாட்டில் சாத்தியமா?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு என்கிற முழக்கத்தை நாங்கள் இப்பொழுது முன்வைக்கவில்லை. இந்தியாவிலும் அவ்வாறு ஒரு முழக்கத்தை நாங்கள் முன்வைக்கிற பொழுது உழைக்கிற மக்கள், ஏழைகள், எளியவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், இவர்கள் நலன் சார்ந்து குறைந்தபட்ச திட்டத்தின் அடிப்ப அடிப்படையில் தான் நாங்கள் ஆட்சியில் பங்கேற்போம்.
பீகார் மாநிலத்தவர்கள் வந்து உள்ளார அதிகமா பிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
என்னங்க?
பீகார் மாநிலத்தவர்கள் மற்ற சங்கம் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா வேலைகள் அதிகமாக கொடுக்குறாங்க.
ஆ
தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு.
இல்ல, கூலி மக்களால் எங்கிருந்து புலம்பெயர்ந்து வந்தாலும் கூலி மக்களால் ஒரு நாடு முன்னேறும், எந்த ஆபத்தும் இல்லை. அதானி போடுகிற மூலதனத்தால் கடலுக்கு ஆபத்து, நாட்டிற்கு ஆபத்து. மூலதனம் கொள்ளையடிக்கும். ஆனால் உழைக்கிறவர்கள் ஏழைகள், அவர்கள் படைக்கிறவர்கள், உழைக்கிறவர்கள், அவர்களால் எந்த ஆபத்தும் இல்லை. அவர்கள் வருகிறார்கள், உழைக்கிறார்கள், சென்று விடுகிறார்கள். ஆனால் மூலதனத்தை போடுகிற முதலாளிகள் அப்படி அல்ல, நாட்டையே சுரண்டி எடுத்து சென்று விடுவார்கள்.